அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எல்லாருமே சாப்பிட்டீங்களா? என்ன விஷயம்னா செல்ல பிள்ளைங்களா, நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். நம்ம சித்தூர் நம்ம அங்காள அம்மாவுடைய கோயிலுக்கு வந்து ஏக பூஜைக்காக நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அதுக்கு என்ன விஷயம்னாக்கா, என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், என்னுடைய குறிப்பாக என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அவங்களுடைய குறைகள் வந்து எனக்கு கமெண்டில் அனுப்புங்க. ஏன் அனுப்ப சொல்கிறேனாக்கா, சில பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு நிறைய ஃபோன் கால் பண்ணியிருக்கீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க. என்ன விஷயம்னாக்கா, அம்மா எங்களுக்காக வேண்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து குழந்தை வர இல்லாதவங்க தான் பேர் அனுப்பியிருக்கீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து திருமணம் ஆகாதவங்களும் அனுப்பியிருக்கீங்க. அதுக்கப்புறம் உடம்புக்கு முடியலன்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அதனால இந்த வீடியோக்கு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிங்கனாக்கா, நம்ம கோயிலில் இருக்கக்கூடியவங்க, அதாவது அம்மனுக்கு சேவை செய்யக்கூடிய என்னுடைய பிள்ளைங்க வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து எல்லாமே லிஸ்ட்டு எழுத சொல்லியிருக்கிறேன். அன்னைக்கு நம்ம காட்டேரி ஓம் சக்தி அம்மனுக்கு அதிகாலையில் இங்கே பூஜை நடக்குது. இங்கே பூஜை முடிச்சுட்டு தான் நாங்கள் போகிற மாதிரி வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருக்கிறேன். அப்போ இங்கே முடிச்சுட்டு நாங்கள் போகும்போது இங்கே செய்யும் போதும் அதை செய்கிறோம், அங்கேயும் எடுத்துகிட்டு போகிறோம். நம்பிக்கை இருக்கிறேங்க என்னுடைய செல்ல பிள்ளைங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு நல்லது நடக்காமல் யாருமே ஆகட்டும் நம்ம தேடி போக மாட்டோம். அந்த இடத்துல ஒரு பலன் அடையாமல் நம்ம எந்த நம்பிக்கையும் வைக்க மாட்டோம். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த இடத்துல எனக்கு நடந்துச்சு அப்படின்றதுக்காக தான் நான் குறிப்பாக அந்த இடத்துக்கு நான் போயிட்டுருக்கிறேன். அப்படி போகும்போது அம்பாளுக்கு பூஜை கொடுத்துட்டு போகிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க உங்களுடைய குறைகள் மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? வெயில் பொழக்குது. அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, அனுப்பும் போது இந்த குழந்தை வரம் இல்லாதவங்க அனுப்பும் போது உங்கள் கணவன் மனைவி பேர், அதாவது உங்களுடைய வீட்டுக்கார் பேரோட எங்களுக்கு அனுப்பிவிடுங்க. இருப்பா செல்ல பிள்ளைங்களா, எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு போயாச்சு.
அம்மா வாங்கம்மா சாமி. அம்மா
இந்த செல்ல மகன் வந்து இது என் புள்ள பக்கத்துல உட்கார, என் புள்ளதான் ஏதோ பேசணும்னு வந்து, தங்கம் என்ன உருந்து வந்திருக்குது, ரெண்டாவது முறை என்ன உருந்து வந்திருக்கிற ஐயா?
எங்கள் அம்மா எங்கள் அம்மா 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 சரிங்க அம்மா. ஆமாம்மா. அம்மா நான் பெருமாநல்லூர் வந்துட்டுருக்குறேம்மா. பெருமாநல்லூர்லேருந்து நாகராஜ் மல்லிகாம்மா எங்கள் அண்ணா அண்ணி அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து எங்கள் அண்ணி தான் அனுப்பிச்சி விட்டது. காட்டாக்கரா அம்மா ஓம் சக்தி அம்மா கோயிலுக்கு போய் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்களுக்கு பத்து வருஷமாக குழந்தை இல்லைங்க. போகாத கோயில் இல்லை, கேட்காத இடம் இல்லை, வா வாக்கு கேட்காத இடம் இல்லைங்க. அம்மாவோட சன்னிதானத்தில் வந்து தயங்கி தயங்கி வந்து கேட்டை கேட்டு திறந்து நம்ம நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி வந்துட்டு இருந்தேன்.
அந்த வந்த இடத்துல ஒரே மாதத்தில் சொல்லி அப்படியே ஒரு சொ சொடக்கு போட்டே சொன்னாங்க அம்மா. அதே மாதிரி நடந்துச்சுங்க. நடந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எங்கள் அண்ணி வந்து இருபது நாள் ஆச்சுங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா புகழும் நம்ம காட்டகர அம்மாவுக்கு, ஓம் சக்தி தாய் நம்ம அம்மாவுக்கு, எல்லா எல்லாமே அம்மாவுக்கு தாங்க. இந்த பேர் புகழ் எல்லாமே அம்மாவுக்கு தாங்க.
என் தங்கமே புள்ள, ஐயோ என்கிட்ட இது ரெண்டாவது முறை வந்திருக்காங்க செல்ல பிள்ளைங்களா. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அன்னிக்காக குழந்தை வரத்துக்கு நான் எப்படி அவங்க தான் வரணும்லாம் நான் சொல்லவே கிடையாது.
ஆமாங்க,
நம்பிக்கையோட போ சாமி, அப்போ இப்படிதான் சொலக்கு போட்டு சொன்னேன்.
ஆமாங்க.
கருவை நான் கொடுப்பேன், நிறுத்த வைக்குவேன், என் அப்படியே நீ போ தங்கம், என் மேலே நம்பிக்கை வச்சுன்னு சொன்னேன்.
ஒரே மாதத்தில் கொடுத்தாங்க. ஒரே மாதங்க.
இன்னைக்கு இருபது நாள் டேட் தள்ளி போயிருக்குதான். அந்த நன்றி தெரியப்படுத்துறதுக்காக இந்த புள்ள வந்துச்சு. நான் ஏதாவது ஒரு பைசா அந்த புள்ளைகிட்ட வாங்கினான்னு ஒரு வார்த்தை கேள்.
ஒரு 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 குண்டுமணி காசு கூட வாங்கலைங்க அம்மா. நீங்கள் வந்து அங்கே சன்னிதானத்தில் வந்ததே போதும், நீ வாப்பா, நீ நான் நான் இருக்கிறப்பா, எதை பற்றி கவலைப்படாதப்பா, நீ ஆயிரம் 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 டைம் வந்தாலும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லைப்பா, நீ வந்து இங்கேயே தங்கி இருந்து உனக்கு எப்போ கஷ்டம் உன்னோட கஷ்டமெல்லாம் நீங்கி போகுதோ நீ அப்போ போப்பா, உனக்கு நான் இருக்கிறப்பா, அம்மா இருக்கிறாங்க, கா காட்டாக்கிற ஓம் சக்தி அம்மா இருக்கிறாங்க, கவலைப்படாத அப்படின்லாம் சொல்லி எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்து நான் நேற்று வந்தேங்க, இன்றைக்கி இருக்கிற, நாளைக்கு இப்போ நாளைக்கு போவேங்க. சரிங்களா? என்றைக்கா இருந்தாலும்
அப்புறமா செல்ல பிள்ளைங்களா அந்த புள்ளை எல்லாருமே வாழ்த்துங்க. எதுக்காகனாக்கா நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்தது. ஆனால் ஏதோ ஏதோ பேசுகிறாங்க சில பேர். இந்த புள்ள வரும்போது நான் எந்த இடத்துல தூங்கிட்டு இருந்தேன் எல்லாரும் எப்படி நினைக்குவாங்கன்னா, ஏசி போட்டுட்டு அம்மா பெட்டு மேலே படுத்துட்டு அப்படிலாம் வாழுவாங்கன்னுவாங்க. கண்டிப்பாக கிடையாது செல்ல பிள்ளைங்களா. என் அம்மா புத்து மண்டபத்தில் அந்த மண் தரையில என் தாய்கிட்ட இதுதான் என்னுடைய தலகாணியே, இதுதான்
அங்கே தான் படுத்திருந்தாங்க. அங்கே தான். உண்மை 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 உண்மைங்க. நான்
இதுதான் என்னுடைய தலகாணியே. அப்போ எனக்கு நான் அம்மா வந்து எனக்கு நைட்டில் வந்து கூப்பிட்ற மாதிரி கொலுசு சத்தம் கேட்குற மாதிரி எனக்கு பேச்சு கொடுக்கும். நான் ஒருவேளை அப்படிதான் நினச்சிட்டேன். புள்ள வந்து கேட்டுக்கு வெளியே அந்த நேரத்தில் இறங்கிட்டு அம்மா அம்மான்னும் போது என் காட்டார் அம்மா தான் என்கிட்ட ஏதோ பேசுகிறாங்கன்னு நான் கவனத்தில் அப்படி இருந்துட்டேன்.
ஆமாம், சரி,
அதுக்கப்புறமே ஒரு உண்மையான குரல் கேட்ட உடனே அப்புறம் ஓடி போய் புள்ள கேட் திறந்து அந்த நேரத்தில் நீ சாப்பிட்றியாப்பான்னு கேட்டேன். இல்லை ஆத்தா நான் சாப்பிட்டு வந்தாத்தா அப்படின்னுட்டுன்னு.
உண்மை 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 உண்மை.
காலையில் எழுந்திரிச்சு செல்ல புள்ளினா எங்களுடைய சன்னிதானத்தில் எல்லா இடங்களும் பெருக்கி நம்ம லட்சுமியோட சாணம்லாம் அள்ளி கொட்டி அவ்வளோ சேவை செஞ்சிருக்கு இந்த புள்ள. கண்டிப்பாக அந்த புள்ளைக்காக நான் தலை வணங்குறேன்.
ஆமாம், நானும் வணங்குறேம்மா. நான் அந்த வந்து கையெடுத்து கும்பிட்றேங்க.
ஐயோ
நான் அந்த உசுருள்ள வரைக்கும் என்னோடய உசுரே உசுரே போனாலும் அந்த அம்மாவுக்காக தான் போகணுங்க. கண்டிப்பாக நான் சந்தோஷமாக நான் அதை ஏற்றுக்குவேங்க.
ஷோ
அந்த அம்மாவோட சக்தி வந்து இதே மாதிரி மேலும் மேலும் கடல் அளவு கடல் வா வானம் பூமி இல்லைங்க, எல்லை இல்லாமல் நல்லா பரவணுங்க. அதுக்கு வந்து அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக உண்மையாக நான் நம்புகிறேங்க. நீங்களும் நம்புங்க. நம்மளுக்கும் நம்ம நம்ம அம்மா இருக்கிறாங்க. நம்ம சொந்த பந்தம் யார் என்ன பண்ணாலும் அதை பற்றியெல்லாம் ஒரு துளி கூட கவலைப்படாதீங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம அம்மாவை அம்மாவை நம்பி வாங்க. நம்ம காட்டாகிற அம்மா ஓம் சக்தி அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மாவை நம்பி வாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை கஷ்டம், எத்தனை அவமானம், எத்தனை துக்கம், எத்தனை வேதனை, எத்தனை அழுகை எது இருந்தாலுமே ஒரு நொடி பொழுதுல உங்களுக்கு போயிருங்க.
அம்மா சாப்பாடு போடுங்க கொஞ்சம்
நீங்கள் வந்து மறாவது நிமிஷம் நீங்கள் வீட்டுக்கு போனீங்கனாலே உங்களோட இதெல்லாம் பூராமே போய் தீர்ந்து போகுங்க.
கொஞ்சம் வச்சுக்கம்மா அம்மாக்காக, கொஞ்சம் வச்சுக்கணும் அம்மாக்காக.
உங்கள் கஷ்டமே தீர்ந்து போயிருங்க. அதை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நம்ம அம்மா இருக்கிறாங்க. ஓம் சக்தி அம்மா, காட்டாகிற அம்மா நம்ம கடவுள், சரிங்களா? அதுதாங்க உண்மையான நமக்கு ஒரு தாய், சரிங்களா? அந்த அம்மா இருக்கும்போது நம்ம எதை பற்றியும் கவலைப்படாது, கவலைப்படக்கூடாது. நம்ம அம்மா வந்து நம்ம அம்மா கிட்ட எத்தனை குறை சொல்லி நம்ம அழுதுட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி வாங்க. கண்டிப்பாக நம்ம குறையெல்லாம் கண்டிப்பாக தீர்த்து வைப்பாங்க. அவங்க தான் நம்ம காட்டாகிற ஓம் சக்தி அம்மா.
தங்கம் என்ன அழகா அந்த புள்ள. ஐயா நீ சாப்பிடு ஐயா. பா சாம்பார் எப்படி இருக்கு?
சரிங்கம்மா, சரிங்க. ஆ நல்லா இருக்குங்கம்மா, சூப்பராக இருக்குங்கம்மா, சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கு, சாப்பிடுங்க. செல்ல பிள்ளைங்க சாதம் பண்ணி முருங்கைக்காய் சாம்பார் தான் செஞ்சோம். எனக்கு இந்த புள்ள வந்து உடனே எல்லாருமே சில பேர் ஐயோ கோயிலுக்கு போய் செய்யணுமா அப்படிலாம் நினைக்குவாங்க. இந்த புள்ள வந்த உடனே இந்த சாணெல்லாம் அள்ளிட்டு கீழே எவ்வளோ க்ளீனாக பாரு, நம்ம ஒரு பொம்பளைங்க கூட நம்ம அவ்வளோ க்ளீனாக செய்ய மாட்டோம். அத்தனை வேலை முடிஞ்சுது. இங்கே இவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறோம் செல்ல பிள்ளைங்களா, நம்ம மீனாம்மா யாருமே கண்டுக்காம அங்கே பாரு.
இப்போ பேசுமா, நான் சொல்கிறேன்.
ஆ
நான் வந்து
இரு, இப்போ இவங்க கிட்ட உக்காந்துறேன் இருப்பா.
ம் பார்த்துங்க பார்த்துங்க.
ம் இந்தம்மா. ஆ
நான் பேசணும்னா நிறைய பேச வேண்டியது இருக்குதுமா.
ம்
ஆனால் வந்து அம்மாவுக்கு இன்னும் ஒரு இது இருக்கிறதுனால நான் எதுவும் பேச முடியாது. வந்து பூஜை முடிச்சுட்டு சாப்பிட்டு போயிடுவேன். ஆனால் என் எத்தனை கோடி தெய்வம் இருந்தாலும் எங்கள் காட்டகாரமாக்கு நான் நம்பிக்கையில் எந்த தொழில் செஞ்சாலும் துணிஞ்சு செய்வேன். என்னை யார் என்ன பண்ணாலும் எங்கள் அம்மாக்கிறான்னு நிமிர்ந்து நிற்குவேன். என் இடத்துல வந்து என்னை எத்தனையோ பேர் அழிக்கிறாங்கம்மா. ஆனால் இந்த சோறை வச்சுன்னு சொல்கிறேன், அப்போ எங்கள் அம்மாவை தான் திட்டுவேன். நீ இருக்கிறம்மா, எப்படி எங்கள் அம்மா அந்த இடத்துல நின்று உன்னை வச்சு ஜெயிச்சு காமிக்கணும், அந்த மாதிரி நான் ஜெயிச்சு காமிக்கணும் தான்மா நினைக்கிறேன். நான் யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டேம்மா. ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், என் குடும்பமும் நல்லா இருக்கணும்மா. என் கடைக்கு யாராரோ எதோ பண்ணுறாங்கம்மா. ஆனால் நான் யாரையும் கேட்கறதில்லம்மா. அப்போல்லாம் கேட்டேன் தான். ஆனால் இப்போ நான் எங்கள் அம்மா கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு போகிறேம்மா. எங்கள் அம்மா எனக்கு என்ன வழி கொடு, அடுத்தவங்களுக்கு எதனா செஞ்சேன்னா எனக்கு எதனா வழி கொடுக்கட்டும். ஆனால் எனக்கு செய்கிறவங்களை வந்து என் கண்ணு முன்னாடி காமிக்கணுமா. நான் யாருக்கும் செய்ய மாட்டேன், உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேம்மா. எங்கள் அம்மா இருக்கிற மட்டும் நான் பயப்பட மாட்டேம்மா. எந்த கோயிலுக்கும் போக மாட்டேன், எந்த கோயிலும் மெரிக்கவும் மாட்டேன். எங்கள் அம்மா கிட்ட கஷ்டம்னு வந்துச்சுன்னா எங்கள் அம்மா கிட்ட வந்துடுவேன். எங்கள் அம்மா இருக்கிற மட்டும் நான் பயப்பட மாட்டேம்மா. எந்த தொழில் செஞ்சாலும் எங்கள் அம்மாவை நம்பி தான். எங்கள் அம்மாவை வந்து கேட்டு தாம்மா எல்லாமே செய்வேன். நான் நான் இப்போ சாப்பிட்றேன்னா காத்தாலேருந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்தோம்மா. நான் நாலு நாள் ஆகுதும்மா நான் பூ வச்சு.
அழுவக்கூடாதுமா. செல்ல பிள்ளைங்களா, அம்மா வந்து பூக்கடை தான் வச்சுருக்காங்க மத்தூரில். அஞ்சு வருஷம் எனக்கு பழக்கம். ஆனால் இன்றைக்கும் அந்த அன்பு மாறாமல் இன்றைக்கி இருந்துகிட்ருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க என் மேலே வச்சுருக்க நம்பிக்கை தான். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், உனக்கு வியாபாரம் நடக்கலைன்றதுக்காக நீ என்றைக்கு வருத்தப்படக்கூடாது. நீ ஒரு நாள் கஷ்டப்படுற, இன்னொரு நாள் உனக்கு வியாபாரம் ஆகும், எல்லாருமே பொழைக்கட்டும், நீ கவலைப்படாதம்மா, நான் எப்போ உன் கூட இருக்கிறேன்னு. ஒரு ஒரு விஷயத்துக்கு என்னை நம்பி வந்தாங்க. இன்னைக்கு அவங்க மகளுக்கு திருமணம் நடந்துச்சு, அதுவும் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். மீண்டும் அவங்க பேரன் பிறந்திருக்காங்க, அதுவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். யார் என்னென்ன சொன்னாலும் என் அம்மா கிட்ட போனால் ஃபோன் பேசுமா நீ, என் அம்மாட்ட போனால் இல்லை கட் பண்ணி விடுமா, போனால் நல்லது நடக்குன்ற நம்பிக்கையில் வந்திருக்குது. காலிருந்து சாப்பிடல, இப்போ இங்கே வந்து தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க செல்ல பிள்ளைங்களா. இது அவங்களுடைய நம்பிக்கை. அதே இந்த தாய்கிட்ட கேட்குறேன், இருக்கிறவங்க யாரோ கொடுத்தா அதை அன்னதானம் பண்ணிட்டு போகிறேன். யாருன்னு போய் நான் கேட்கறதுல. அதே என் தாய் வந்தா ஏதாவது நான் பணம் வாங்கியிருக்கிறேன், இதே வார்த்தையே நேராக கேளு, வாங்கினாலும் என்னுடைய விருப்பம்தான். அதே என் தாயை கேளு. ஏன்னா
நான் இந்த ஆறு வருஷமா வரமா கோயிலுக்குன்னு நான் அம்மா கிட்ட பத்து பைசா கொடுத்துட்டு கிடையாது. எதுவுமே அஞ்சு பைசா நீட்டி இந்த அம்மா வச்சுக்கோன்னு நான் கொடுத்தது கிடையாது. நான் அந்த கண்ணீரை மட்டும் தான் அந்த அம்மா கிட்ட காணிக்க கொடுத்துட்டு போறேனே தவிர என் கட்டந்து பத்து பைசா நான் ஏன்னா அந்த வசதி இல்லை, அந்த அம்மா வாங்குற அந்த மாதிரி கேவலதானமா ஆளும் இல்லை. யார் நம்புறாங்களோ நம்பலையம்மா, நான் அம்மாவை ரொம்ப நம்புறேம்மா. நான் அவங்க நம்புறாங்களோ நம்புற எனக்கு கதை. எங்க அம்மாவை எத்தனை ஆயிரம் பேர் க கதை சொன்னாங்கன்னா கூட நான் சாகிற வரைக்கும் எங்க அம்மாவை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேம்மா. எத்தனை பேர் என்னை என்ன பண்ணாலும் சரி, அம்மாவால் நான் ஜெயிச்சு காமிக்குவேன், ஜெயிச்சு நிற்குவேன்.
நான் இருக்கும் உன் பின்னாடி அழுவாதம்மா, நீ சாப்பிடு செல்லம். அம்மாக்கு சாப்பிட விடாம பேச வச்சுட்டேன். சரி செல்ல பிள்ளைங்களா, ஏன்னா இது ஏன் அப்படின்னாக்கா நான் எதிர்ச்சா என்னை என் பிள்ளைய காட்டலாம், எனக்கு ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு.
ஆ பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க.
அதனால தான் அந்த நம்பிக்கைக்காக தான். அதனால நான் சேர்த்த சொத்து எல்லாம் இந்த அன்பு மட்டும்தான் செல்ல பிள்ளைங்களா. இதெல்லாம் யாரால சேர்க்க முடியும், எவரால சம்பாதிக்க முடியும்? என்னால் மட்டும்தான் முடியும், யாராலையும் முடியாது. நானே சொல்கிறேனே, நான் எப்பயுமே சிலதெல்லாம் நினச்சி ஃபர்ஸ்ட்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்தேன் செல்ல பிள்ளைங்களா. இப்போ என்ன ஆச்சுன்னா பழகிடுச்சா, நீ என்ன பண்ணுறியோ அதுக்கான கர்ம வினைகளை நீ அனுபவிக்குன்ற மாதிரி நான் இப்போ விட்டுட்டு போயிட்டேன். அம்மா வணக்கம்மா. அம்மா வணக்கம். வெயிலில் வந்துட்டீங்களா? தண்ணி குடிங்க ஃபர்ஸ்ட்டு, உக்காருங்க, சாப்பிடுங்கம்மா. காலிலேருந்து பிஸியாக இருந்தேன், அதனால தான்மா பேச முடியல. ஆ முடிச்சுட்டு வரேன் முடிச்சுட்டு வரேன். ம் இரு செல்ல பிள்ளைங்களா, வெயில் பட்டாசு கிளப்புது, அப்படி போயிடுறேன். அப்பா கிட்ட போயிடலாம்.
அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, இந்த தருணத்தில் வந்து ஒரு தாய் உள்ளத்துக்கு என்னுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அம்மா வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவாக நான் கொடுக்குறேன். மலேசியா தான் கோயிலெலாம் வந்துட்டு சரி ஷீட் போடுறதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோன்னு இருக்காங்க. கண்டிப்பாக அம்மா அந்த தாய் உள்ளத்துக்கு என் நன்றிகள் பல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சாமிக்கு வந்து நாங்கள் என்ன செய்யட்டும், நாங்கள் கோயிலுக்காக எதுனா பண்ணுறோம், நாங்கள் யாருன்னா இன்னும் பத்து பேர் வர்றதுக்கு அந்த நிழலில் இப்போ இந்த மாதிரி நிழல் இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, இன்றைக்கும் இந்த மாதிரி உள்ளங்களை தான் நான் சம்பாரிச்சிருக்கிறேன். ஏன்னா நான் வந்து அப்படியெல்லாம் நான் சம்பாதிக்கல. அப்படிலாம் நம்ம ஹையாக சம்பாரிச்சுன்னா அந்த பாசம் நிலைக்காது. அது வந்து ஒரு நாளில் ஒரு நாள் முதுகில் குத்திட்டு போயிடும் இல்லையா? அதனால தான் எப்பயுமே நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். அதனால் இந்த மாதிரி அன்பை தான் நான் விதைச்சிருக்கிறேன். அந்த அன்பு தான் இன்றைக்கி எனக்கு நின்றுட்டு இருக்குது. அந்த உண்மையான பாசம்லாம் இவங்ககிட்ட தான் இருக்கும். சில பேர்த்துலாம் அது பொய்யாவே இருக்கும். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, யார் என்ன பண்ணாலும், யார் என்ன சதிவேலைகள் செஞ்சாலும், எது நடந்தாலும், நீ யாராயிரு நீ எவராயிரு, எனக்கு ஒரு துளி அளவு கூட பயம் இல்லை. காரணம், நான் அம்பாளுக்கு உண்மையாக இருக்கிறேன். சரியா? நான் உண்மையாக அந்த இடத்துல நான் வாங்கி நான் அந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன். அதனால நான் யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. அதனால சில பேருக்கும் இந்த வீடியோ மூலிமா ஒரு விளக்கம் கொடுக்குறேன். நம்ம ரொம்ப ஆடுறோம் அப்படின்றதுக்காக அந்த உச்சத்தில் வந்து நம்ம புகழில் உக்காந்துருவோம் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அப்படியே ஆடுறோம் ரொம்ப அப்படின்னாக்கா அது போய் படும் பள்ளத்தில் விழுறதுக்கு. அப்போ அந்த படும் பள்ளத்தில் நம்ம விழுந்துட்டோம் அப்படி என்றால் அதை கை கொடுத்து தூக்குறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. கடவுள் மட்டும்தான் வரணும் உன்னை காப்பாற்ற. எப்படி நீ படும் பள்ளத்தில் விழுந்துட்டுனாக்கா யாருமே வரமாட்டாங்க, காப்பாற்ற கடவுள் மட்டும்தான் வரணும். நீ என்ன அழிக்கிற, நான் உன்னை அழிக்கிறேன், நீ என்ன பேசுகிற, நான் உன்னை பேசுனாக்கா பேசுனாக்கா வாதங்கள் பேசிட்டு தான் போக முடியும். அதனால நான் எப்பவும் என்றைக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், கடவுளுடைய கோர்ட்டில் யாருமே தப்பிக்க முடியாது, கடவுளுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் யாருமே ஜெயிக்க முடியாது. இதுதான் உண்மை. இந்த சாவி வேற கையில் இருக்குது. அந்த அம்மா வந்து அம்மனுடைய புடவை ஒன்று கொடுமான்னு கேட்டிருக்காங்க, கொடுத்து அனுப்பலாம் செல்ல பிள்ளைங்களா. நம்மளால் உயிர் உள்ள வரைக்கும் நம் சக்திக்கு என்னவோ செஞ்சுட்டே இருக்கணும், யோசிக்கவே கூடாது. இருக்கிறவங்க கொடுக்கட்டும், ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கி நம்ம சாப்பிட்லாம், நாலு பேருக்கு சாப்பாடு போடலாம். இல்லாதவங்ககிட்ட நம்ம வாங்கவே கூடாது. அதை விட பெரும் பாவம் எதுவுமே கிடையாது. நல்ல ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு போய் இல்லாத இடங்களை கொட்டி கொட்டி க அழிக்கிறாங்க பாரு. அவங்ககிட்ட ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கி பத்து பேருக்கு அன்னதானம் போடலாம். இப்படி இல்லாத கஷ்டப்படுறவங்ககிட்டலாம் வாங்கினா அதெல்லாம் ஒட்டாது. எப்படி ஒட்டாது? அது ஒட்டினாலும் நிலைக்காது. அது நிலைச்சாலும் அந்த குடும்பம் விருத்திக்கு வராது. அப்படியே விருத்திக்கு வந்தாலும் எதுவுமே ஜெயிக்க போகிறது எதுவுமே கிடையாது. அதுதான் உண்மை. சரி செல்ல பிள்ளைங்களா, இதுதான் எப்பயுமே நான் திருப்பவும் சொல்கிறது, மற்றவர்களுடைய வீடியோக்கள் போட்டு நம்ம அதில் வரக்கூடிய வருமானங்கள் சாப்பிட்றதுனால எந்த ஒரு பலன் இல்லை.
சரி, நம்மளும் ஒரு பொறுமையாக இருந்து இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து பொறுமையெல்லாம் இழந்துட்டு, அதனால் வந்து நம்ம அம்பிகை என்ன எனக்கு புத்தி கொடுத்துருக்காங்களோ அந்த வழியெல்லாம் இப்போ கடன் பிடிச்சி நான் போயிட்டே இருக்கிறேன். அதனால் தான் இந்த விளக்கம் நான் கொடுக்கணும் நான் கொடுத்துருக்குறேன். குறிப்பாக செல்ல பிள்ளைங்களா, அது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாருமே எனக்கு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது அனுப்புங்க. அது எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு போய் இங்கேயும் ஒரு பூஜை பண்ணிவிட்டு அங்கேயும் எடுத்துகிட்டு போவேன். தயவு செஞ்சு உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேர் அந்த மாதிரி எழுதி கமெண்ட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. எல்லாருமே நல்லா இருங்க செல்ல பிள்ளைங்களா, எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் எல்லாருமே பல்லாண்டு வாழ்க. சில பேர் கேட்கலாம், நீங்கள் அருள்வாக்கு சொல்கிறீங்கல்லம்மா, உங்கள் பிரச்சனை தீர்த்துக்கலாம்ல. உங்கள் நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், தனக்கு தேவையான பாவ கணக்கு கர்ம வினைகள் போட்டு தான் கடவுள் வழி வகுத்து கொடுக்கும். அது போல தான் எல்லா விஷயங்களும் சரியா. ஒருவேளை நான் என்ன பண்ணணும் அதுக்காக என்னை ஓட விட்டுட்டு இருக்கோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். சரி, அதுவும் ஒரு நாள் தீருன்ற நம்பிக்கையில் நான் கடந்து போயிட்டுருக்கேன் இல்லையா, அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு சில பேர் இருக்கீங்கல்ல, ஐயோ இப்போ உதாரணம் ஐயா அது என்ன சொல்லியிருக்கீங்க, நீங்கள் ஐயா வச்சுருக்கீங்க இல்லையா, ஐயாவை காப்பாற்றிருக்கலாம்ல உங்களுடைய சக்தியால். அப்போ நான் என்ன சொல்லுவேன், நீ முட்டாள்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நல்லவர் வந்து ரொம்ப நாள் வாழ்ந்தால் கடவுளுக்கு பிடிக்காது, அவங்களோட கொஞ்ச நாள் பயணிக்கணும் இல்லையா. அதனால தான் கடவுள் வந்து அவரை கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ இப்போ இந்த நர மனுஷங்க நன்றி கெட்ட சில மக்கள் முத்த முன்னாடி வாழ்கிறத விட சில நாள் கடவுள் கூட வாழலான்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. இதுதான் உண்மை. இது வந்து கடவுள் காரணமாக முடியுமா? அப்போ இது வந்து அருள்வாக்கு சொல்கிறவங்க நாங்கள் வந்து காப்பாற்ற முடியுமா? முடியாது இல்லை. இதுதான் விஷயம். அப்போ கேட்குறவங்க கேள்வி எல்லாம் அழகாக என் கோயிலுக்கு வந்தீங்கன்னாக்கா அழகாக கேட்குற கேள்விக்கு பொறுமையாக உட்காந்து என் செல்ல பிள்ளைங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பதில் கொடுக்கலாம். கமெண்ட்லேயும் மறைமுகமாக கேட்டாக்கா எப்படி பதில் சொல்ல முடியும்? ஒரு விஷயம் ஒரு ஊடகங்களில் ஒரு சமூக வலைத்தளங்களில் நம்ம கொண்டு வரோம் அப்படி என்றால் அவங்கள பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அறகுறையாக யாரோ சொல்கிறாங்க, ஒரு மூணாவது நபர் மூலியமாக ஒரு விஷயம் வருது அப்படின்றதுக்காக நம்ம அறகுறையாக ஆடக்கூடாது. ஐயோ அதை ஒரு விஷயம் சொல்கிறத வந்து நாலாக மக்கள் மத்தியில் கொண்டு வரக்கூடாது. உண்மைகள் எதுவோ அதை தானே பேசணும், உண்மை என்னவோ அதுதானே சொல்லணும். அதனால தான் சரி, நீ நீ என்ன நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன், அவ்வளோதானே. அந்த மாதிரி தான் நீ என்ன செய்கிறோ அது உனக்கு பின்னாடி வரப்போகுது. நான் எப்பயும் சொல்கிற விஷயம் அதுதான். உண்மை என்கிட்ட இருக்குது, நான் ஜெயிப்பேன், ஜெயிச்சுட்டே இருப்பேன். நீ என்ன பண்ணாலும் நான் ஜெயிச்சுட்டு இருக்கேன். சில பேருக்கு நான் சொல்கிற விஷயங்கள் அது சரியா. என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏன்னா அவங்களால முடிஞ்ச விஷயங்கள்ல அவங்க எவ்வளோ என்னை அவதூறு பண்ணிட்டு போனாலும் உண்மைகள் இந்த இடத்துல ஜெயிச்சுட்டே இருப்பேன். நான் யாரை பற்றியும் எதுக்காகவும் நான் கவலைப்பட மாட்டேன், எதை பற்றி எனக்கு தேவையில்லை. அதனால் என்னுடைய ஆன்மீக பயணமாகட்டும், என்னை நம்பி வர பக்தர்களாகட்டும், நான் பார்க்கக்கூடிய சில ஆசிரமங்களாகட்டும், என் சக்திக்கு என் உயிர் உள்ள வரைக்கும் நான் ஓடிட்டே இருப்பேன். இனி ஓடுவேன். இன்றைக்கி போயிட்டுருக்கிற சாப்பாடு எடுத்துகிட்டு அதனால் என்னால் முடிஞ்ச இதுவை நான் செஞ்சிட்ருக்குவேன். அவ்வளோதான் செல்ல பிள்ளைங்களா. நான் தான் சொல்லிட்டு இல்லை, எல்லாரும் கட்டிக்கலாம், வாழ்ந்துடலாம், ஜெயிச்சிடலாம், வச்சு நம்ம சாப்பிட்டுடலாம், நம்ம பசங்களுக்கு சொத்தை சேர்த்துலாம், ஊட கட்டிடலாம். அப்படியே சொத்து சொத்தாக சேர்த்து வச்சாலும் என்ன என்ன மிஞ்சு போகுது? கடைசியாக அந்த ஆறடி மண்ணு தானே, அந்த ஆறடி மண்ணு தானே. அந்த ஆறடி மண்ணுக்கு போகிறதுக்கா இம்புட்டு அவசரம்? அந்த ஆறடி மண்ணுக்கா இவ்வளோ ஒரு ஆனந்தம் கிடையாது. வாழ்கிற நாட்களில் மற்றவங்க வந்து நம்ம ஒரு நல்ல பேர் சம்பாதிக்கிறோம் என்றால் நிறைய வருஷம் தவமாக கடுக்கணும். அதாவது ஏழு யுகங்கள் தாண்டினா கூட நல்ல பேர் எடுக்கவே முடியாது. ஏன்னா எப்படி வேணாலும் ஏசும் உலகம். நீ வாழ்ந்தாலும் ஏசும், நீ தாழ்ந்தாலும் ஏசும், நீ எப்படி இருந்தாலும் ஏசும். அப்போ அந்த கெட்ட பேர் எடுக்கும்னாக்கா அப்படி இப்படி இப்படின்றதுக்குள்ளே ஒரு செகண்ட்ஸுள்ள நம்ம அதை எடுத்துடலாம் இல்லையா? அதனால் வந்து அந்த பேர்கள் வந்து என்னை எடுக்கிற மாதிரி நான் கரெக்டாக என்னுடைய வழியில் போயிட்டுருக்கிறேன். இந்த சில ஊடகங்கள், ஒரு சில தான் ஊடகங்கள், ஏன்னா நானும் பொறுமையாக இருந்ததுனால பொறுமையாக அப்படியே போயிட்டுருக்கிறேன். சரியா? அதுக்கான விடை முடிவுகள் எல்லாமே அம்பிகை கொடுக்குவாங்க. சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? என் வழியில் நான் போகும்போது ஒருத்தர் என்னை சீன்றாங்கனாக்கா நம்ம என்ன பண்ணணும்? நேர்மையான வழியில் போயிட்டு என்ன பதிலடி கொடுக்கணுமோ அதுதான் நம்மளால் கொடுக்க முடியும். அது கூடிய சீக்கிரம் நடக்கும், ரொம்ப தொலைவுக்கு இல்லை. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருமே என்றைக்கு நான் சொல்கிறதா, எல்லாருமே நல்லா இருங்க. யார் யாரும் கெடுக்கணுன்ற எண்ணங்களை விட்டுடுங்க. உங்களுடைய வழியில் போங்க. கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு துணை இருப்பாங்க, நிச்சயமாக துணை இருப்பாங்க. உங்களுடைய பிரச்சனைகளை எனக்கு கமெண்டில் அனுப்புங்க. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என் மனம் மார்ந்த என் கோடான நன்றிகள் பல. இதுதான். ஏன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு சித்தூர் போயிட்டுருக்கிறேன். எல்லாருமே கமெண்ட் எழுதுங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். செல்லம் கவர் வேணுமா? வந்த உடனே சண்டை செல்ல பிள்ளைங்களா, அம்மா எனக்கு புடவை கொடுங்கன்னு. என் உயிர் இங்கே இருக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்சது என்னை நம்பி வர என் பிள்ளைங்களுக்கு நான் செஞ்சுட்டே இருக்குவேன். எனக்கு அவங்க வந்து உரிமையாக கேட்டது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்பயுமே அந்த பாசம் என்கிட்ட இருக்கும். யார் என்ன சொன்னாலும் இந்த அன்புகள் வந்து இன்னும் நாங்கள் கடந்து தான் போயிட்டுருப்போம். அதுதான் இன்னும் வர வர நான் கொடுக்குறேன் அத்தா. ம்
எனக்கு யார் எது பண்ணாலும் எங்கள் அம்மா இருக்கிறா, நான் ஜெயிச்சு நிற்குவேன், கண்டிப்பாக நிற்குவேன், நின்று காமிக்குவேன். மணி அடிச்சிச்சு.
சரி அம்மா, கவர் எடுத்து நான் சொல்கிறேன்.